பாராளுமன்ற உறுப்பினர் ஆட்டோவில் வரார். ஓ.
பேசினோம். அந்த பேசப்பட்ட விடயங்கள் இன்றைக்கு நடைமுறை சாத்தியப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளுக்கே இன்றைக்கு இந்த கூட்டம் இடம்பெறுகின்றது. அப்ப அந்த வகையில் எமது மாவட்டம் மிகவும் முக்கியமான மாவட்டம். அதனால் இந்த மாவட்டத்தை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த கட்டி எழுப்புவதற்காக உங்களுடைய ஒத்துழைப்பு அத்தியாவசியமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் விசேடமாக இப்பொழுது அரசாங்க அதிபர் குறிப்பிட்டது போன்று நிகழ்ச்சி நிரல் கூடுதலான கவனத்தை செலுத்தி எங்களுடைய பிரதேசத்தினுடைய அபிவிருத்திகளை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த காலம் முழுவதும் பல்வேறு இடர்பாடுகளே எங்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு தடைகளாக இருந்திருக்கின்றன. அதே போன்று கடந்த காலத்தில் நாங்களே குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற ஒரு குறைபாடு இருந்தது. மாவட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதி மீள சென்று விட்டது என்கின்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்தோம். அதனால் இம்முறை குறுகிய காலம் இருக்கின்றது. அப்ப அந்த குறுகிய காலத்தில் பெருந்தொகையான நிதி விசேடமாக மாவட்டத்திற்கு வந்து வந்திருக்கின்றது. மாவட்ட ரீதியாகவும் மாகாண சபை ரீதியாகவும் பிரதேச மட்டத்திலும் பல்வேறு நடவடிக்கைகள், பல்வேறு செயற்திட்டங்கள் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அந்த அனைத்து செயற்திட்டங்களையும் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனால் இம்முறை இந்த குறுகிய காலத்தில் இந்த ஒதுக்கப்பட்ட நிதிகள் அனைத்தையும் அல்லது மேற்கொள்கின்ற செயற்திட்டங்கள் அனைத்தையும் செய்து முடிக்க வேண்டிய கடப்பாடு எல்லோருக்குமே இருக்கின்றது. அப்ப அந்த வகையில் இங்கு இருக்கின்ற அதிகாரிகளிடம் நான் மிக மிக வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். இப்போதிருந்தே நாங்கள் மிகவும் துரிதமாக செயற்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனால் முன்மொழியப்படுகின்ற நிகழ்ச்சி நிரல் அல்லது முன்மொழிவுகளுக்கு ஏற்ப அதற்குரிய செயற்திட்டங்களை முன்னெடுப்பதற்கு உங்களுடைய போதுமான ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. அதனால் அவைகளை நீங்கள் முன்னெடுப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
கூட்ட குறிப்புகள் தொடர்பாக ஏதாவது அஹ், திருத்தங்கள் அவதானிக்கப்பட்டிருக்கின்ற அந்த திருத்தங்களை நீங்கள் முன்மொழிகின்ற போது அதை ஏற்றுக்கொள்ளப்படும். அஹ், அவ்வாறு இல்லாத சந்தர்ப்பத்திலே இதனை அஹ், ஒருவர் இந்த கூட்டக்குறிப்பை முன்மொழிய ஒருவர் அதனை வழிமொழிந்து இந்த கூட்டத்தை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், ராஜீவன் அவர்கள் மூன்று கூட்டத்தையுமா மூன்று குறிப்பு ஓகே அவர் முன்மொழிந்திருக்கின்றார். கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அதனை வழிமொழிந்திருக்கின்றார். ஆகவே அஹ், கடந்த மூன்று அஹ், கூட்ட அறிக்கைகளை நாங்கள் இதிலே அனுமதித்துக் கொள்வோம்.
அதுக்கு கணக்கு அதுக்கு
நான் சொல்றேன்
சரி,
கணக்கு
உங்களுக்கு நான் கேட்கிற கேள்வி
நிப்பாட்டு.
புலம்பெயர் தேசத்துல வேண்டும்னா அர்ச்சுனாட்ட தான் வேண்டணும்.
உங்களால பதில் சொல்ல இயலாது, அதான் பிரச்சனை.
காசு இல்ல எனக்கு வேண்டுறதுக்கு அடிக்க மக்களை நீங்கள் புலம்பெயர் தேசத்தை நீங்கள் ஏமாத்தலாம், அது வீட்டு நிலைக்காது.
சும்மா இதை மக்களை ஏமாற்றுறதுக்காக கொண்டு வந்த ப்ரொஜெக்டே ஒழிய இதுல எவ்வளவு காசு செலவழிக்க போறோம்னு எங்களுக்கு தெரியாது,
இல்ல, இதுக்கான
இதுக்கான பட்ஜெட்
இதுல என்ன செய்ய போறோம்னு தெரியாது எங்களுக்கு.
காசு இதுக்கான இதை வச்சு கொண்டுதான் காசு கேட்க போறாங்க.
இது வந்து திட்டம் சாதகம் ஓ புலம்பெயர் தேசத்துல காசு
போல் அர்ஜுனா, உங்களுக்கு விஷயம் தெரியும்.
ஐயா நான் கேட்கிறேன் என்னன்னா, ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுதியக்கல மொத்தமா எவ்வளவு செலவழிக்க தெரியும்.
அர்ஜுனா, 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 இங்கன இருக்கின்ற இந்த அதிகாரிகளால தயாரிக்கப்பட்டு இருக்குது நமது நகரத்துக்கான திட்டம் ஒன்று.
சரி,
முதல்ல அந்த திட்டம் என்னான்னு பாருங்க, அது சம்பந்தமா கதைங்க, அது சம்பந்தமா ஆழமான அறிவை பெறுங்க.
அதுக்குரிய மொத்த கோஸ்ட் ஐயா கால்குலேட் பண்ணியிருக்கோம்.
கொஞ்சம் அது சம்பந்தமாக முடிவெடுத்து போட்டு இது சம்பந்தமாக எங்களுக்கு வெளிநாடுகள்ல உதவி பெறலாம். நாடை கட்டு
நீங்கள் எங்கட இந்த இந்த ப்ரொஜெக்டுகளை நீங்கள் பிளான் பண்ணிக்கல, ஒரு ஸ்டேக் ஹோல்டரா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை இணைக்கல. இது இந்த முறை நடந்திருக்கு.
இ- இணை
நான் உங்கள்ட்ட உங்களோட கௌரவ ஆளுநருடைய இதுகள்ல கூட நான் பார்த்திருக்கேன், மீட்டிங் நடக்குன்னு சொல்லி போட்டிருக்கீங்க.
ஏற்கனவே ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தான் தயாரிச்சு இருக்கிறாங்க. சரியா? அது வேற கதை.
இதுல இப்படி ஒரு திட்டம் முன்மொழிவு ஒன்று இருக்குன்னு இதுல சமர்ப்பிச்சிருக்கிறோம்.
எதிர்வரும் காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களோட கதைக்கப்படும்.
அதுக்கு பிறகு நிதி
சரியா?
என்னதான் அதாலதான் அந்த திட்டம் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் போகுது.
புலம்பெயர் தேசத்துல வேண்டும்னா அர்ச்சுனாட்ட தான் வேணும்.
அது வேற பிரச்சனை. என்னடா நான் கேட்க நான் கேட்கிறேன் கௌரவ அமைச்சர், நான் கேட்கிறேன் என்றால்
சும்மா மீட்டிங்கை குழப்பி கொண்டிருக்கிற விதமாக கதைச்சு கொண்டிருக்க தேவையில்லை.
சரியா?
இந்த திட்டத்தை நீங்க முன்மொழியைக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிடுவீங்களா இல்லையா?
இல்ல,
ரெண்டாவது, இதுக்குரிய மொத்த செலவு எவ்வளவு, இதுக்குரிய ஃபண்டிங் ரிசோர்ஸ் எவ்வளவு?
தலை-
சும்மா ஒன்றுமே தெரியாம எலக்ட்ரிசிட்டி பில் எழுதி போட்டு இங்க வந்து எங்களை படிப்பிக்க வேண்டாம்.
ஒரு நாள்
தலைவரிடம் நான் ஒரு கோரிக்கை முன்வைக்கிறேன் என்னென்றால், நான் நே- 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 நேற்று பார்த்தேன், இன்றைக்கு பார்க்கிறேன்.
கொஞ்சம் இருங்களே.
பொதுவான அபிவிருத்தி திட்டங்களை அவர் குழப்பறதுக்கு பார்த்துட்டு இருக்கிறார்.
அபிவிருத்தி திட்டத்துல காசு இருக்கணும்.
அபிவிருத்தியை குழப்பறதுக்காக வந்திருக்கிற
உங்கள்ட்ட போடக்கூடிய காசு, உங்கள்ட்ட இருக்கிற காசு அறுபது மில்லியன் கேட்கிற பதில் நான் கேட்கறதுக்குரிய பதில்.
முன்வர கூடாது. ஏ, அப்படி இல்லைன்னு சொன்னால் அவரை நீங்கள் அ, சபையிலிருந்து அ- அகற்ற வேண்டும்.
மக்களை காலங்காலமா நாங்க என்ன செய்யறோம்டா, அபிவிருத்தி ஜால்கனவு பாலன் கொண்டு வந்தோம், ஒன்றுமே நடக்கல.
இல்ல இல்ல இல்ல
இப்ப திருப்பி நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்துருக்கீங்க, கிரேட்டர் ஜப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட். இதுக்குரிய காசு ஏதாவது நீங்கள் ஒரு வீடு கட்டுறேன்டா முதல்ல காசு இருக்கணும். இதுக்குரிய காசு இருக்கா அல்லது எங்க இருந்து எடுக்க போறீங்கன்றதை நான் கேட்கிறேன் உங்களுக்கு.
இல்ல இல்ல இது வந்து திட்ட முன்மொழிவை வச்சிருக்கணும். முன்மொழிவு இது. ஓ ப்ரப்போசல். அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு இல்ல இல்ல இதை இதை செய்யறதுக்கு இதை செய்யறதுக்கு முன் முன்கூட்டியே ஒரு திட்ட முன்மொழிவு தான்.
ப்ரொபோசல்ல ப்ரொபோசல்ல டோட்டல் கோஸ்ட் இருக்கணும் ஐயா, உங்களுக்கு அது தெரியா?
அதுக்கு பிறகுதான் நிதி எல்லாம் இருக்கு. நிதி மூலதனம் இல்ல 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 திட்டம் இது ஒரு திட்டத்துக்குரிய செய்யலாமோட முன்மொழிவை பிரதி அதுக்கு பிறகு மூலதனத்தை தேடணும்.
ஒரு திட்ட முன்மொழிவுல டோட்டல் கோஸ்ட் இருக்கணும், அதோட தெரியாம
மூலதனத்தை தேடுறதுக்கு பலவிதமா இருக்கலாம்.
நீங்கள் இதுவரைக்கும் கொடுத்த ப்ரொபோசல் எல்லாமே கிழிஞ்சிருக்கு, வடக்கு மாகாண சபை முழுக்க போயிருக்கு.
நீங்க ஆறுதலும் படுத்திட்டாருன்னு போல
நிப்பாட்டுங்க, நீங்க செய்யறது காணும் தமிழர்.
எங்கட வர்ற வடமாநிலத்துக்கு வர்றதுக்கு ப்ராஜெக்டுகளை குழப்புறதுக்கு அர்ச்சனா காணும்.
உங்களை மாதிரி ஆட்கள் தமிழர் தேசம் தந்தார்
ஆனா அவன் தனிப்பட்ட ரீதியில புலம்பெயர் தேசத்துல காசை வந்துட்டு இருக்கலாம்.
அவங்க
என்னடா காசு ஒரு சதம் இல்லையேட்டு பென்ஸ் கார்ல தெரிகிறது அவுடியில தெரியலாம்.
எனக்கு எந்த ரத்த சொந்தம் எனக்கு காசு போடுது, அது உனக்கு என்ன எரிச்சலா இருக்கு?
ஓ அதுக்கு கணக்கு காட்டுங்க.
ஏன்னா உன்னுடைய மூஞ்சக்கு அஞ்சு சதம் காசு வராது, அவ்வளவுதான்.
எனக்கு எனக்கு வராதுன்னு இல்ல கேட்கிறாங்க. ஆனா நான் அஞ்சு சதம் காசு கேட்கறது
நீ போய் ஏழு மாட்டா கேளு, ஒரு புலம்பெயர் தமிழர் உன்னோட அஞ்சு தான் காசு போட மாட்டேன்.
இது இல்ல இது இல்ல இல்ல தலைவடியா நிக்கிறாங்க.
நீங்கள் செய்யறது முழுக்க கள்ள. நான் கேட்கறதுக்குரிய பதில் அடி, நான் இந்த வரைக்கும்
நாங்க எங்களை தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வேண்ட போறது இல்ல.
அர்ஜுன் அடிப்பாட்டிக்க குமரன்
தனிப்பட்ட வாழ்க்கை வேண்டியல, நீ கதைக்கிறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு, சரிதானே?
குமரன், கௌரவ அமைச்சர், உங்களுடைய ஆளை பிரச்சனையில காய்ச்சா பிரச்சனையில காய்க்கணும்.
நிப்பாட்டுங்க ரெண்டு பேரும். சரி சரி,
நான் இந்த திட்டத்தை பற்றி காய்ச்சா திட்டத்தை பற்றி காய்க்கணும்.
சும்மா திட்ட முன்மொழியை குழப்புறதுக்கு பண்ணாம இருக்கா?
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் நிப்பாட்டுங்க.
இல்ல உங்கள்ட்ட நீங்கள் தொழிற்சங்கங்கள்ல இருந்து கொண்டு வந்த காவாலியில ஒரு எம்பி ஆக்கினாதான் உங்களோட பிரச்சனை.
போல ரெண்டு பேரும் நிப்பாடு.
இங்க நீங்கெல்லாம் காவாலி
சரி, உங்களுடைய நாங்கள் திட்டத்தை பற்றி கதைச்சா திட்டத்தை பற்றி மட்டும் கதைக்கணும்.
அர்ஜுனா அர்ஜுனா அமைதியா இருங்கள அர்ஜுனா.
கௌரவ அமைச்சர், நான் இதுவரைக்குமே யாரையுமே அவமானப்படுத்தி கதைக்கல.
அரு அர்ஜுனா
நான் திட்டத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டா
குழப்பவாதி அர்ச்சுனா.
அர்ஜுனா, இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதால நீங்க அங்கே கதைக்க விடல ஐசே. அங்க கதைக்க விட்டா நான் இங்க ஆண்டுறேன்.
அப்ப அதனால அதனால பட்டாங்கட்டி என்ன என்ன கதை காய்ச்சி கொண்டிருக்கிறாய்?
நீங்க திட்டமிட்ட பிளான் பண்ணி தான் அங்கே கதைக்காம பண்ணிருக்கீங்க.
அப்ப
ஏன் ஓவர
சும்மா இருக்கிறீங்க. நீங்க சொல்லிக்கிறீங்க வடக்கு மாவட்டத்தில் உங்களோட பிளான்.
நீ நீ கதைச்சா தானே கதைக்கிறதுக்கு.
இங்க உங்களுக்கு பயப்படுறதுக்கு ராமநாதன் அர்ச்சுனா இல்ல, அதை விளங்கி கொள்ளுங்க.
ஆ அந்த அந்த பாய் நீ வச்சு சரியா?
வர்ற வர்ற நிதிகளை திருப்பி அனுப்புறதுக்கு தானே இருக்கிறீங்களா? இல்லை
ஏன் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது உங்களுக்கு கேட்கலையா ராஜீவன்? இதே உங்களோட அமைச்சர் தமிழ்சைன்னு சொன்னது கன்சார்ட்ல இருக்கு. ராஜீவன் உங்களுக்கு சிங்கள வழங்காட்டி நாங்க ஒண்ணும் செய்யலாம். ஒரு திட்டத்தையும் குழப்பல. இதுக்கு வந்த மொத்த காஸ்ட் எவ்வளவுன்றது மட்டும் தான் கேட்டிருக்கேன்.
இல்ல, இது குழப்புற கதை தானே. நான் நான் முதல்ல இப்ப கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
நான் கேட்டதுக்குரிய பதிலே ஏழு மண்டா சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
இத
பதில் இல்ல. இந்த திட்டம்
அப்ப இது தேவையில்லை.
இல்ல பதில்
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி
நீங்க
இருக்கா இல்ல?
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்ய தேவையில்லை.
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்யற ஜன எம்பி மேல நாங்கள்
ஆ
குமரன்
பார்த்திருக்கிறோம்.
உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை அபிவிருத்தி செய்தா காணும்.
குமரன்
இங்க யாழ்ப்பாண மக்களை அபிவிருத்தி உங்களோட ஓ
இந்த எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு பி இந்த ஐடென்டி கார்டு நம்பர் எந்த பேங்க்லையும் பார்க்கலாம்.
இளங்குமரன் இளங்குமரன்
ஓ ஓ
ஏழு மண்டா சொல்லுங்க, உங்களோட பேங்க்ல உங்களோட ஐடென்டி கார்டு நம்பர்
இளங்குமரன் குமரன்
எந்த ஐசி எங்கேயோ தேடி பாருங்க.
நீங்க ஏழு மண்டா சொல்லுங்க பாப்போம்.
இளங்குமரன்
ஐசி விட
இதுதான் நான் வெளிப்படையா இருக்கிறதுக்கு அடையாளம்.
ஆ எந்த ஐசி நம்பர்
எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு பி எந்த பேங்க்லையும் போய் வேலையாக தேடுங்க. இது ராமநாதன் அர்ச்சுனா அரசியல். இங்க நாங்கள் மணி அடிச்சுட்டு வரையில பாராளுமன்றத்துக்கு
இள இல்ல இளங்குமரன்
மணி
நாங்கள் இங்க கரண்ட் பில் எழுதி போட்டு மக்கள்கிட்ட போய் கரண்ட் பில் எழுதி போட்டு நாங்கள் இங்க பாராளுமன்றத்துக்கு வரையில.
சரியா? நான் நான் முதல்ல நான் சொன்னேன் என்னண்டா,
நாங்க பெரிய பதவியில இருந்து விட்டு போட்டு தான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம்.
கொஞ்சம்
உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கேட்ட கேள்விக்குரிய பதில சொல்லலாண்டா எங்களுக்கு அறிவில்லை என்று சொல்லுங்க. அதை விட்டு போட்டு இதை கே
அறிவில்லை அறிவில்லை, அது அவங்களுக்கு அறிவில்லை தான்,
ஓ
ஏழு
அறிவில்லாதனால தான்
அது அறிவில்லை.
மாட்டா சொல்ல சொல்லுங்க. உங்களோட கோஸ்ட் ஆகுமெண்ட்
இல்ல இல்ல
இல்ல இல்ல இது வந்து இல்ல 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 பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க.
ஏழு மாட்டா சொல்லுங்க. கோஸ்ட் எப்படி அனுப்புறது?
இது வந்து திட்ட முன்மொழிவு, இப்படி செய்ய போறோம் ரெண்டு ஒரு திட்ட முன்மொழிவை தான் வச்சிருக்குது. அதுக்கு பிறகு இது ஓகே ஆயிட்டேன்டா இதுக்கான ஃபண்டிங் எவ்வளவு முடியுமாட்டா அவங்களுக்கு சமர்ப்பிப்பாங்க.
அதான் தெளிவா கேட்கிறார்.
அந்த இது சரியோ?
சொல்லி கேளுங்க.
ஒரு ப்ரொஜெக்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வெளியிட்டிருக்கிற ஐசே உமக்கு தெரியாதா?
அதுக்கு பிறகு மூலதன அந்த எவ்வளவு ஃபண்ட் முடியுமாண்டா அந்த ஃபண்டை திரள்றதுக்கு இல்ல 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 மாறிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு வருடங்களும் இப்ப பொருளாதாரம் அதிகரித்திருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இனிஷியேஷன்ல கோஸ்ட் கால்குலேட் பண்ணணும். நீங்க நீங்க இலங்கையிலேயே ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ஜனம் இருக்குன்னு சொன்னாங்க.
கேட்கறது இல்ல.
உங்கள்ட்ட நான் கேட்கல.
உங்களோட பெம்ஸ்காரங்க கேட்டு தகுதி அஞ்சு சதம் காசு இல்ல.
இலங்கையிலேயே ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ஜனம் இருக்குன்னு சொன்னாங்க. எங்களுடைய கேள்வி ஐயா, உங்கள்ட்ட ஆளை வாய மூடி கொண்டு சொல்லுங்க தயவு செய்து.
நீங்கள் ஏற்கனவே அப்படி நாங்க புலம்பெயர் இந்த காசு வச்சிருக்கோம்.
நீங்களும் வாய், ரெண்டு பேரும் வாய் மூடுங்கள,
நான் உங்கள்ட்ட தான் கேட்கிறேன்.
புலம்பெயர் தேசத்துக்கு இந்த காசு வச்சிருக்கோம். அதுக்காண்டியே காய்ச்சி
ரெண்டு பேரும் வாய் மூடுறீங்களா?
ஏன்னா உங்களுக்கு உங்கள்ட்ட எம்பிஏ கட்டுப்படுத்த எல்லாம் இருக்கு.
ஏனெண்டா சரி செலவு.
நான் உங்களுடைய திட்டத்துக்குரிய
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இப்ப ரைட், இப்ப முடிஞ்சுதானே? நான் இதை ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல நான் சொன்னேன், இந்த திட்டத்துக்கு நாங்க அனுமதி வழங்க போறது இல்லை. முதலாவது இந்த திட்டம் சம்பந்த
கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஆர்டிஏக்கு வடக்கு மாநிலத்துக்கு மொத்தமா ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவுன்னு தெரியுமா?
அது வட அதாவது வந்து வைடிங் அண்ட் இம்ப்ரூவ் எங்களுக்கு ரெண்டு கோட் இருந்து ஆர்எம் ரோட் மெயின்டெனன்ஸ் ட்ரஸ்ட் ஃபண்டுன்றது ஒரு ஒரு கோட். அடுத்து வந்து வைடிங் அண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் எடுத்து வைடிங்
ஓ, அதுல மொத்த மில்லியன் எவ்வளவு
வைடிங் அண்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு மில்லியன்.
என்றால் எங்களுக்கு எழுபது கிலோமீட்டர் வித்திரமா அவ்வளவு.
இல்லை இல்லை ஆர்டிஏ ரோட்ஸின் ஸ்கோப்பை பொறுத்து மாறி கிட்டத்தட்ட அது அது கிளாஸ் ஏ.
இது கிளாஸ் என்ன? அது கிளாஸ் ஏ
இந்த மாவட்டத்தை நாங்கள் கட்டி எழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த கட்டி எழுப்புவதற்காக உங்களுடைய ஒத்துழைப்பு அத்தியாவசியமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் விசேடமாக இப்பொழுது அரசாங்க அதிபர் குறிப்பிட்டது போன்று நிகழ்ச்சி நிரல் இதில் இருக்கின்றது. நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ப நாங்கள் ஒவ்வொன்றாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் அல்லது டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒன் பை ஃபிஃப்த் பிரிக்கிறீங்களா?
அதே முன்மொழிவோட எல்லா மாவட்ட மா மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக இன்னும் நாளண்டையில் தான் ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது அமைச்சில். அதில் பிறகுதான் என்ன மாதிரியான ஒதுக்குகள் எவ்வாறு அதை ஒதுக்கு செய்யப்படும் என்ற விவரங்கள் எங்களுக்கு தெரிய வரும்.
ஐயா, ஒரு தெளிவுபடுத்துறேன் என்றால் ஆயிரம் மில்லியன் எங்களுக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்தா பதினஞ்சு பிரதேச சபை இருக்கு. அதை பிரிச்சா ஒரு பிரதேச சபைக்கு அறுபத்தாறு மில்லியன் வருது. அப்படி பார்த்தா மூன்று கிலோமீட்டர் பாதையில மட்டும்தான் எங்களை புனரமைக்க முடியும். இது நாங்கள் உள்ளக வீதி அபிவிருத்தியை பற்றி மட்டும் கதைக்கிறோம், அதாவது கிராமிய வீதிகளை பற்றி. மற்ற எங்களுக்கு அந்த ஆர்டிஏ ஆர்டிடியில வரக்கூடிய காசுகளை விளையாண்டு ஏதாவது சொல்லிடுமா எங்களோட யாழ்ப்பாணம் மாவட்டம்?
இல்லை, எங்களை பொறுத்த மட்டும் இதுக்கு ரெண்டும் வருது. இந்த கிராமிய வீதி இறங்கத்துக்குள்ள மாகாண சபையை பொறுத்த மட்டும் வீதி அபிவிருத்தி திணைக்களமும் மற்றது கிராமிய அந்த கிரா பிரதேச சபைகளுக்குரிய மாகாண சபைக்குரிய வீதிகளும் அதுக்குள்ளே அடங்கும்.
ஆர்டிஏ அதெல்லாம் சேர்த்து என்றால் ஒரு எங்களால மூன்று கிலோமீட்டர் மட்டும்தான் ஒரு பிரதேச சபையில போடக்கூடிய
ஓ, ரெண்டும் சேர்ந்து. நாங்கள் கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் வரையானதான் ஒரு பிரதேச சபைக்கும் கொடுக்குறாண்டு
ஒதுக்குறீங்க. ரைட்.
சில விடயங்களை உள்ளடக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார்கள் அந்த வீதி அபிவிருத்தியின் போது. ஒன்று, கடல் பாதுகாப்பு வலயம் உட்பட பெயர் குறிப்பிட்ட பாதுகாப்பு பிரதேசங்கள், அது கலாச்சார மரபுரிமை ஒன்றாக பெயர் குறிப்பிடப்பட்ட பூமி பிரதேசம், வழிபாட்டு தலங்கள்
கொல்லப்பட வேண்டியது.
அபிவிருத்தி கொண்ட பிரதேசங்கள் அமைந்துள்ள வீதிகளை மேம்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது. இதற்கு மேலதிகமாக சூழல், சமூக, பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப.
இந்த Water supply and drainage board தான் எங்களை கேட்டதுக்குரிய ஃபண்ட்ஸை தர சொல்லி, அப்போ நாங்கள் அந்த மினிஸ்ட்ரியை கேட்டு, இப்போ மினிஸ்ட்ரி வந்து நாங்கள் நேவிக்கு அந்த ஃபண்ட்ஸை கொடுக்குறோம்னு நேவி நேவி தான் அதை முதல் ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் பண்ணினது. அவர்கள் அதை திருத்தி தருவார்கள் சொல்லி அதை திருத்தி போட்டு மக்கள் தான் அதை பாவிப்பார்கள்.
ஓ, அதை நாங்கள் ஒரு DCC மீட்டிங் முடிவா அடுத்த மண்டா அடுத்த முறை நாங்கள் நடந்திருக்கான்னு பார்க்கலாம்.
இருக்கின்றது. அதில் அவசரமாக செய்ய வேண்டிய வேலை இருக்கு. அப்படியாக இருந்தால் நாங்கள் இந்த மற்ற வேலைகளை பின்னுக்கு போட்டு அந்த வேலைகளை முன்னுக்கு எடுக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா?
கௌரவ.
ஐநூறு கிலோமீட்டர் அந்த திட்டத்துக்குள்ளே அது உருவாங்கப்படுது.
அண்ணா, அல்லப்பட்டியில் இருக்கிற ஆட்களுக்கு கூடுதலாக மண்டதி.